بسم الله الرحمن الرحيم.
தலைமை தாங்கி கொண்டிருக்கும் ஹஜ்ரத் அவர்களுக்கும் என்னோடு கல்வி கற்கும் மாணவர்கள் அவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த மன்றத்தில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பணிவு. பணிவு என்பது பிற மனிதனை விட தன்னை தாழ்ந்தவனாக கருதுவதாகும். எப்போதும் தன்னை உயர்ந்தவனாக கருதக்கூடாது. நடை, உடை, பாவனை அனைத்திலும் பணிவை கையாளப்பட வேண்டும். மனிதன் அடிமையாவான். அடிமை அவனது ஆற்றலும் அழகுமாகும். எவனிடம் அடிமைத்துவமும் பணிவும் வந்துவிடுகிறதோ அவன் ஈருலகிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவான் என்பதை இஸ்லாம் நமக்கு பணிவை மேற்கொள்ளும்படி ஆர்வமூட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராக இருப்பதை விரும்பினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒரு மலக்கையும் அனுப்பி வைத்தான். அந்த மலக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அந்த மலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், முஹம்மதே, அல்லாஹ் உங்களுக்கு இரு விஷயங்களில் விருப்பம் கொடுத்துள்ளான். ஒன்று, நபியாக இருப்பதுடன் அல்லாஹ்வின் அடியாராக இருப்பது. மற்றொன்று, நபியாக இருப்பதுடன் அரசராக இருப்பது. அந்த சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நான் எதை தேர்ந்தெடுக்க என சைகை செய்தபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிவை தேர்ந்தெடுக்க சைகை செய்தார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அல்லாஹ்வின் அடியாராக இருக்கும் நபியாக இருப்பதற்கே விரும்புகின்றேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முந்தைய காலத்தில் வாழ்ந்த தலை சிறந்த ஞானி ஆவார்கள். அவரது ஞான பேச்சுகளை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். குர்ஆனில் வந்துள்ளதாவது, அவர் தனது பிள்ளைகளுக்கு பணிவை குறித்து உபதேசம் செய்து கொண்டிருந்தார். யா மக்களிடத்தில் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, ஆகமம் கொள்ளாதே, கர்வம் கொள்ளாதே, நிச்சயமாக கர்வம் கொள்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டார். உனது சப்தத்தை தாழ்த்திக்கொள், நிச்சயமாக சப்தங்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் சப்தமாகும் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். வஇபாதுர் حين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. பணிவு மோமினின் சிறப்பு தன்மையாகும். சூரத்தில் புர்கானில் அல்லாஹ் தனது விசேஷமான அடியார்களை குறித்து கூறுகிறான். பணிந்து நடந்து கொள்வதை அல்லாஹ் விரும்புகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவு கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தமூதுன்ன வ ஐனைக இலா மா மனஅனா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும் வலா தஹ்சன் அலைஹிம் வக்ஃபில் ஜனாஹக லில் முஃமினீன். மோமின்களுக்கு பணிவு என்னும் இறக்கையை காட்டுவீராக. சற்று யோசித்து பாருங்கள். சிறப்பும் கீர்த்தியும் வாய்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உரியது. சிறப்பும் கீர்த்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கடைசி வரையும் சென்று முடிகின்றன. இவ்வளவு அருமை பெருமையில் இருந்தும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பணிந்து நடந்து கொள்வதற்கு உத்தரவிட்டான். ஏன் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து சமுதாயத்திற்கும் பணிவை தாழ்வை போதிப்பதே நோக்கமாகும். பணிவுள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவை உத்தரவிடப்பட்டிருந்தால் பணிவை பேணிக் கொள்வது எவ்வளவு அவசியம். இமாம் ராஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது தப்சீரில் எழுதுவதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். திடீரென ஒரு சஹாபி அந்த சபைக்கு வந்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர் அபூதர் கிஃபாரி தானே என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது பெயரை எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என வினாவினார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவர் மதீனாவில் பிரபலமாக இருப்பதை விட வானவர்களிடத்தில் மிகவும் பிரபலமாக இருக்கின்றார் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்பு எவ்விதம் கிடைத்தது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபோது இரண்டு விஷயங்களில் கிடைத்தது. ஒன்று, தன்னை எளியவனாக சிறியவனாக கருதுவது. மற்றொன்று, சூரத்துல் இக்லாஸை மிகுந்தமாக ஓதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை குறித்த சில சம்பவங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வும் அந்தஸ்தும் உயர்வாக இருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் தன்னை உயர்ந்தவனாக கருதியதில்லை. எப்போதும் பணிவோடு நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு செயலிலையும் பணிவை காணலாம். உதாரணமாக, சிறுவர்கள் நடந்து சென்றால் தாமாகவே முன்வந்து சலாம் சொல்வார்கள்.
சஹாபாக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட எந்த தூதரும் ஆடு மேய்க்காமல் இருந்ததில்லை என்று சஹாபாக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, தாங்களும் ஆடு மேய்த்தீர்களா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். ஆம், நானும் நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் மக்காவாசிகளின் ஆடுகளை ஊதியம் பெற்று மேய்த்து வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொண்டு அவர்களுக்கு பின்னால் 3-4 பேர் நடப்பதையோ பார்க்கவில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு அரசர் தனது மந்திரியிடம் கேட்டார், மக்களில் வழங்கப்படக்கூடிய வாழ்வாதாரங்களில் சிறந்தது எது என கேட்டார். அதற்கு அந்த மந்திரி சொன்னார், ஒன்று, அவனை மனிதனின் அறிவு என்று அந்த மந்திரி சொன்னார். அரசர் அந்த அறிவு அந்த மனிதனிடம் இல்லை என்றால் அவனை அலங்கரிக்கக்கூடிய ஒழுக்கம், ஒழுக்கம் அவனிடம் இல்லை என்றால் அவனுடைய குறையை மறைக்கக்கூடிய செல்வம் என மந்திரி சொன்னார். செல்வமும் அவனிடத்தில் இல்லை என்றால் அவன் இருப்பதை விட மரணிப்பதே சிறந்தது என்று மந்திரி சொன்னார். ஏனென்றால் அவனிடம் மூணுமே இல்லை என்றால் அவன் ஊர் மக்களை கெடுத்து விடுவான். அவன் இறந்துவிட்டால் மக்கள்களும் அடியார்களும் சந்தோஷப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதர்களிடம் இரு வானவர்கள் உள்ளார்கள். அம்மாணவர்கள் அந்த மனிதருக்கு கடிவாளம் இடப்பட்டுள்ளது. அந்த கடிவாளத்தை இழுத்து பிடித்து வைத்திருக்கின்றார்கள். எப்போது ஒரு மனிதன் தனது பெருமை அடைகின்றானோ அதை இழுத்து, யா அல்லாஹ், இவனை நீ தாழ்த்தி விடுவாயாக என்று துஆ செய்வார்கள். இதுவே பணிவை மேற்கொண்டால், யா அல்லாஹ், இவனை நீ உயர்த்தி விடுவாயாக என்று துஆ செய்வார்கள். அல்லாஹ்விடத்தில் பணிவுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் இல்லை எனில், மலக்குமார்கள் பணிவு மேற்கொள்வதில் பதவி உயர்வதற்காக துஆ செய்கின்றார்கள். பரிசுத்தமான மலக்குகள் துஆ செய்யும் போது அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்யாமலாக இருப்பான், நிச்சயம் கபூல் செய்வான். யார் அல்லாஹ்விற்காக பணிகிறாரோ அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்காக ஒருவர் பணிந்து நடந்தால் அவருடைய உயர்வை அவருக்கு அல்லாஹ் உயர்வை கொடுப்பான்.
ஆக ஹதீஸ் கிரந்தங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வை குறித்து ஏராளமான காண கிடைக்கின்றன. நாமும் இத்தன்மையை வாழ்வில் அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இன்றைய உரையில் பணிவு சம்பந்தமாக வழங்கப்பட்ட பணிவு சம்பந்தமாக சொல்லப்பட்ட உரையை உள்வாங்கி அதை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் அனைவருக்கும் நமது செயல்களை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.